எப்படி விடுக்கப்பட்டது, அது தொடர்பான விசாரணை எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது? மற்றொரு புறம் இந்த சோதனை, இந்த மிரட்டலை தொடர்ந்து உயர்நீதிமன்ற வளாகத்தில் சோதனை எவ்வாறு நடைபெற்று வருகிறது, அது குறித்தும் சொல்லுங்கள்.
கண்டிப்பா மோகன். சென்னை பெருநகர மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபடக்கூடிய நிலையிலே திடீரென ஒரு பெயர் விலாசம் அடையாளம் தெரியாத ஒரு குறுஞ்செய்தி மின்னஞ்சல் மூலமாக வெளியாகியுள்ளது. அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக இருக்கக்கூடிய குறுஞ்செய்தி மூலமாக தற்போது இருக்கக்கூடிய வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்களுடன் போலீசார்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி இருக்கக்கூடிய அந்த சோதனையில் ஒவ்வொரு நேரமும் இது போன்று பொருளையான விஷயங்களும் நடைபெற்று வருகிறது. அது மட்டுமின்றி இருக்கக்கூடிய சென்னை விமான நிலையம் மற்றும் சென்னை சென்ட்ரல் மற்றும் துறைமுகம், சென்னை துறைமுகம் மற்றும் இருக்கக்கூடிய பல இடங்களில் இது போன்ற பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்களுக்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக தொடர்ச்சியாக குறுஞ்செய்தி வந்துள்ளது. மின்னஞ்சல் மூலமாக குறுஞ்செய்தி வந்துள்ள நிலையில சமீபத்தில் கூட டிஜிபி அலுவலகத்திலும் வெடிகுண்டு வைத்திருப்பதாக அடையாளம் தெரியாத நபர் குறுஞ்செய்தி அனுப்பிய நிலையிலே அது சைபர் கிரைம் மூலியமாக தீவிர விசாரணையின் போது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில தாய்லாந்து ஒரு சில இடங்களில் இருக்கக்கூடிய இடங்களிலிருந்து இது போன்ற குறுஞ்செய்தி வந்திருப்பதாகவும் தகவல் வெளியான நிலையில் தற்போது இருக்கக்கூடிய இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் இருக்கக்கூடிய முக்கியமான வழங்கக்கூடிய நிலையிலே கூட்டங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய நிலையில இந்த இடத்திற்கு இன்று காலை முதல் ஏற்பட்ட குறுஞ்செய்தி மூலியமாக வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளன. இது சம்பந்தமாக வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் இருக்கக்கூடிய மோப்ப நாய்களுடைய இருக்கக்கூடிய போலீசார்கள் தீவிர சோதனை ஈடுபட்டு வருகின்றன. ஆனால் இருக்கக்கூடிய தொடர்ச்சியான இந்த சோதனையில் வெற்றி பெறக்கூடிய ஏதேனும் அசம்பாவிதம் நடைபெறாமல் தடுப்பதற்காகவே இது போன்ற சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. அது மட்டும் இன்று இருக்கக்கூடிய இந்த மின்னஞ்சல் மூலமாக இந்த தகவலை வெளியிட்டது யார், எங்கிருந்து வந்துள்ளது, அது தமிழகத்தை சேர்ந்ததா அல்லது இருக்கக்கூடிய மற்ற மாநிலம் மற்ற மாவட்டங்கள் ஏதேனும் சேர்ந்ததா என்பது குறித்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் தீவிர கண்காணிப்பில் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றன. மேலும் இதற்கு இந்த சோதனை உண்மையாக இருக்குமானால் அந்த வெடிகுண்டு இருக்கக்கூடிய செயல்கள் கைப்பற்ற வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அப்படி இல்லாத பட்சத்தில் சோதனை இந்த குறுஞ்செய்தி இருக்கக்கூடிய வெடிகுண்டு மிரட்டல் குறித்து போலியாக ஒரு பொருளையாக இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக தமிழ்நாடு போலீசார் சைபர் கிரைம் மற்றும் குற்றப்பிரிவு போலீசார் மூலமாக கண்டிப்பாக யார் இந்த மின்னஞ்சல் மூலமாக வெளியிட்டது என்பது குறித்து கண்டிப்பாக அவரை பிடிக்கிறதுக்கும் தனிக்குழுவும் அமைக்க கூடும் என்பது குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகள் தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரஃபீக்.